Friends, Thendrale Mella Pesu எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். Paraman வெளியில் உட்காந்துருக்காங்க. Ilamathi க்கு பர்த்டே கொண்டாடுறதுக்காக கேக்கெலாம் வெட்டணும்னு சொல்லி பெரிய ஒரு ஏற்பாடெலாம் பண்ணி இப்போ ரிஷி வந்து வீட்டுக்குள்ளார கூட்டிகிட்டு போய் கேக்கெலாம் வெட்டிட்டு இருக்காங்க. அந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா Ilamathi யோட ஃபேமிலிலாம் இருக்காங்க. இந்த பக்கத்து பார்த்தோம்னா லீலா, மைனா அவங்களாம் இருந்து பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கேக்கு வெட்டி எல்லாத்துக்கும் ஊட்டி இது பண்ணுறாங்க. இப்போ ரிஷிக்கு ஊட்ட சொல்லும்போது கையில் அந்த கேக்கை கொடுத்துட்றாங்க. அதை பார்த்து இங்கே Paraman செம்மையாக சிரித்து கிண்டல் பண்ணுறாங்க. இதெல்லாம் ரிஷி பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அடுத்து ஒரு துண்டு கேக் எடுத்துகிட்டு வந்து இங்கே பரமனுக்கு வந்து Ilamathi கொடுக்குறாங்க. அதை பார்த்து ரிஷி அங்கே கோவப்படுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா எனக்கு இந்த கேக்கெலாம் பிடிக்காதுப்பா, எனக்கு கறி தோசை தான்ப்பா அப்படின்னு சொல்லி நேற்று கொடுத்துட்டாங்கல்ல அந்த விஷயத்த சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சூப்பராக பேசி சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த கேக்கு ஊட்டுறதுக்கு கொடுக்கும்போது அந்த கையில் கொடுத்தாங்க இல்லையா, அதை கொஞ்சம் ஊட்டி விட சொல்லும்போது பார்த்தோம் அப்படின்னா அந்த விஷயத்தை அப்புறம் நான் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கல்ல. எல்லாத்தாலையும் பார்த்தோம் அப்படின்னா ரிஷி அப்படியே ரொம்ப கோவமாக இருக்கிறாங்க. அடுத்து வந்து Paraman எல்லாம் அங்கே கிளம்பி போனதுக்கப்புறம் பரமன்ட்ட வராங்க. பரமன்ட்ட வந்ததுக்கப்புறம் Paraman எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாரு. அதாவது கிண்டல் பண்ணுற மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. நேற்றே வந்து விஷ் பண்ணதும், நேற்றே இந்த மாதிரி கறி தோசை வாங்கி கொடுத்தது, இப்படி எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாரு. இதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா ரிஷிக்கு சரியான கோவம் வந்துடுது. ஆஹா அப்படி இந்த மாதிரி பண்ணுறானே அப்படின்னு. என்ன அடுத்து வந்து இன்னும் என்ன அடுத்த பிளான்லாம் வச்சிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி நல்லா வெறுப்பேற்றி விட்டு அங்கேருந்து அமுச்சு விட்டுறாங்க. இப்போ Paraman ரிஷி வந்து அப்படியே ஒன்றும் புரியாமல் பேசாமல் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ வீட்டில் இருக்கவங்கள்ட்ட பேசி எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஹோட்டல் வச்சுருக்காங்க, அங்கே போய் சாப்பிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. எல்லாரும் வேணான்னு சொன்னாலும் அந்த Ilamathi யோட அம்மா இருக்காங்களா காந்திமதி, அவங்க தான் வந்து ரிஷி என்ன சொன்னாலும் சரி சரின்னு உட்காந்துருக்காங்க. இருந்தாலும் பெருசு கூட இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. அடுத்து போய் ஹோட்டலில் உட்காடுறாங்க. அங்கே சாப்பாடுலாம் எல்லாம் சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த சாப்பாடு கொண்டு வந்து வைக்கிறாங்கல்ல, அவங்க வந்து பேனர், அவங்க வந்து மேலே தண்ணி ஊற்றி விட்றாங்க ரிஷி மேலே. அதோட பார்த்தா ரிஷி வந்து அப்படியே அவங்கள்ட்ட மன்னிக்கிற மாதிரி பரவாயில்லங்கிற மாதிரி ரொம்ப சமாதானமாக பேசுகிறாங்க. அதை பார்க்குற காந்திமதி சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் பெருசுக்கு Ilamathi யோட அப்பாவுக்கு சந்தேகம் தான். இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா பின்னாடியே போகும்போது பாத்ரூமில் பார்த்தோம்னா அந்த மேலே தண்ணி ஊற்றுறவங்கள வந்து ரிஷி போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காரு. ஏன் மேலே தண்ணி ஊற்றுவியா, ஏன் மேலே தண்ணி ஊற்றுவியான்னு. அதை பார்க்குற Ilamathi யோட அப்பா வந்து என்ன அரக்க மாதிரி நடந்துக்கிறான் இவன், ஆனால் அங்கே பார்த்தா ரொம்ப நல்லவன் மாதிரி நடந்துக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு வந்துடுறாரு. ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறான் அப்படின்னு ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி. அடுத்து இங்கே உட்காந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ Ilamathi க்கு வந்து சர்ப்ரைஸாக பெரிய கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்லி ரிங்கு கொடுக்குறாங்க. இதான் ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்தது. இப்போ Ilamathi யிட்ட கொடுக்கும்போது Ilamathi வேணான்னு சொல்கிறாங்க. இல்லை கையில் அதை காந்திமதிக்கு வந்து அப்படியே இடம் கொள்ளல அப்படின்னா அப்படி இப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போ பார்த்தா Ilamathi யோட அப்பா Ilamathi வந்து கொஞ்சம் சங்கோச்சப்படுறாங்க. நீங்கள் என் கையில் கொடுத்துருங்க, நான் Ilamathi கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வாங்கிடுறாங்க. ரிஷி அங்கேயும் அவமானப்பட்டுறாங்க. அதோட பார்த்தோம்னா வாங்கி கையில் வச்சுக்கிட்டு Ilamathi கொடுத்துட்றாங்க. ஒருத்தர போட்டு காட்டுமா அப்படின்னு சொல்லி காந்திமதி சொல்லும்போது அப்பயும் Ilamathi அமைதியாக இருக்காங்க. இந்த பக்கத்து பார்த்தோம்னா ரிஷி அதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ Ilamathi யோட அப்பாவுக்கு ஒன்றுமே புரியல என்ன தான் நடக்குதுன்னு. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் இன்றைக்கான எபிசோடில் Ilamathi க்கு ஒன்று புரிஞ்சு போச்சு, ரிஷி ஏதோ ஒரு திட்டம் போடுறாங்க அப்படின்னு. அதே நேரத்தில் Ilamathi யோட அப்பாவுக்கும் புரிஞ்சு போச்சு ரிஷி ரொம்ப கெட்டவன் அப்படின்னு. பாவம் காந்திமதிக்கு தான் ஒன்றும் புரியல. பார்க்கலாம் அடுத்த கதையை எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.